அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி 12வது தமிழ் செயல் பகுதியிலேருந்து தேம்பாவணி பகுதியிலேருந்து வினாடை நம்ம வந்து பார்க்கலாம். வீரமாமுனிவர் அவர்கள் எந்த நாட்டிலிருந்து இயேசு சபையின் குருவாகி கத்தோலிக்க சமய பரப்ப தமிழ்நாட்டிற்கு வந்தார் அப்படின்னா இத்தாலி. இத்தாலி நாட்டிலிருந்து. வீரமாமுனிவர் அவர்கள் எந்த நாட்டிலிருந்து இயேசு சபையின் குருவாகி கத்தோலிக்க சமயம் பரப்ப தமிழ்நாட்டிற்கு வந்தார் அப்படின்னா இத்தாலி. அடுத்து வீரமாமுனிவர் அவர்கள் இயற்பெயர் என்ன அப்படின்னா கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. வீரமாமுனிவர் அவர்களின் இயற்பெயர் என்ன அப்படின்னா கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. அடுத்து வீரமாமுனிவர் அவர்களின் எந்த நூலானது கிறிஸ்துவ சமயத்தின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது? தேம்பாவணி. வீரமாமுனிவர் அவர்களின் எந்த நூலானது கிறிஸ்தவ சமயத்தின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னா தேம்பாவணி. அடுத்து தேம்பாவணி என்ற சொல்லை பிரித்தால் வரும் பொருள் என்ன அப்படின்னா வாடாத மாலை. தேம்பாவணி என்ற சொல்லை பிரித்தால் வரும் பொருள் என்ன அப்படின்னா வாடாத மாலை. அடுத்து தேம்பாவணி நூலின் அமைப்பு யாது அப்படின்னா 3 காண்டங்கள், 36 படலங்கள், 3615 பாடல்கள். தேம்பாவணி நூலின் அமைப்பு யாது அப்படின்னா 3 காண்டங்கள், 36 படலங்கள், 3615 பாடல்கள். அடுத்து வீரமாமுனிவர் இறந்த ஊரின் பெயர் என்ன? அம்பலக்காடு. வீரமாமுனிவர் அவர்கள் இறந்த ஊரின் பெயர் வந்து அம்பலக்காடு. அடுத்து வீரமாமுனிவர் தமிழ்நாட்டிற்கு வந்த வருடம் 1710. வீரமாமுனிவர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்த வருடம் எது அப்படின்னா 1710. அடுத்து தேம்பாவணி நூலானது யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டு நடைபயில்கிறது? சூசைமாமுனிவர். தேம்பாவணி நூலானது யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டு நடைபயில்கிறதுனா சூசை மாமுனிவர். அடுத்து தைரியநாத சுவாமி என்ற பெயரை எந்த தமிழ்ச்சங்கம் வீரமாமுனிவர் என்று மாற்றியது அப்படின்னா மதுரை தமிழ்ச்சங்கம். தைரியநாத சுவாமி என்ற பெயரை எந்த தமிழ்ச்சங்கம் வீரமாமுனிவர் என்று பெயர் மாற்றியது? மதுரை தமிழ்ச்சங்கம். அடுத்து வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்த ஆசிரியர் வந்து மதுரை சுப்ரதீப கவிராயர். வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்த ஆசிரியரின் பெயர் வந்து மதுரை சுப்ரதீப கவிராயர். அடுத்து தேம்பாவணி நூலில் மொத்தம் எத்தனை சந்த வகைகள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னா 90 சந்த வகைகள். தேம்பாவணி நூலில் மொத்தம் எத்தனை சந்த வகைகள் இடம்பெற்றுள்ளன? 90 சந்த வகைகள். அடுத்து தேம்பாவணி நூலின் சிறப்பை உணர்த்தும் தமிழ்ச்சங்கம் எந்த பட்டத்தை கொடுத்ததுன்னா ராஜரிஷி. தேம்பாவணி நூலின் சிறப்பை உணர்த்தும் தமிழ்ச்சங்கம் எந்த பட்டத்தை கொடுத்தது? ராஜரிஷி. அடுத்து தேம்பாவணி நூலானது எந்த ஆண்டின் போது மதுரை தமிழ்ச்சங்கத்தில் அரங்கேற்றப்பட்டது? 1726ஆம் ஆண்டு அரங்கேற்றப்பட்டது. தேம்பாவணி நூலானது எந்த ஆண்டின் போது மதுரை தமிழ்ச்சங்கத்தில் அரங்கேற்றப்பட்டது? 1726. அடுத்து திருக்குறளின் அறத்துப்பால், பொருட்பால் ஆகியவற்றை வீரமாமுனிவர் எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்னா லத்தீன் மொழியில். திருக்குறளின் அறத்துப்பால், பொருட்பால் ஆகியவற்றை வீரமாமுனிவர் எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? லத்தீன் மொழி. அடுத்து வீரமாமுனிவர் தொகுதி அகராதி எது அப்படின்னா சதுரகாதி.
மன்னிக்கவும், வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது அப்படின்னா சதுரகாதி. அடுத்து கோலியாத்து கவனில் உள்ள கல்பட்டு கீழே விழுந்ததை ஆசிரியர் அவர்கள் எந்த உவமையுடன் ஒப்பிடுகிறார்? கருமேகம் போல் என்று ஒப்பிடுகிறார். கோலியாத்து கவனியில் உள்ள கல்பட்டு கீழே விழுந்ததை ஆசிரியர் அவர்கள் எந்த உவமையுடன் ஒப்பிடுகிறார்? கருமேகம் போல் என்று உவமையிடுகிறார். அடுத்து கோலியாத்தை எதிர்க்க தாவீது என்ற சிறுவன் எந்த பொருள்களை எடுத்துச் சென்றான்? ஒரு கவன், 5 கற்கள். கோலியாத்தை எதிர்க்க தாவீது என்ற சிறுவன் எந்த பொருட்களை எடுத்து சென்றான்னா ஒரு கவன் மற்றும் 5 கற்கள். அடுத்து வெற்று உடல் வலிமை கொண்டவனுக்கு நாம் அஞ்சுவதா? தெய்வத்தின் வல்லமையை வலிமையாக்க கொண்டு நானே அவனை வெல்வேன் என்று சூளுரைத்தவர் வந்து தாவீதன். வெற்று உடல் வலிமை கொண்டவனுக்கு நாம் அஞ்சுவதா? தெய்வத்தின் வல்லமையை வலிமையாக கொண்டு நானே அவனை வெல்வேன் என்று சூளுரைத்தவர் வந்து தாவீதன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 2, குரூப் 2A எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க வந்து லைக் பண்ணுங்கள். நாளைக்கும் தொடர்ச்சியாக தேம்பாவணி பகுதியிலேருந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.